மேஷம். புதுசா ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அது தள்ளி போயிட்டே இருக்கும். மத்தவங்களுக்கு உதவி பண்ண போய் நீயே மாட்டிக்காத. வியாபாரத்துல பழைய சரக்கு விக்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும். வேலையில மத்தவங்க வேலையையும் சேர்த்து நீ பாக்குற மாதிரி இருக்கும். அதனால வேலை ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். மொத்தத்துல பொறுமையா இருக்க வேண்டிய நாள். ரிஷபம். வீட்டுல சந்தோஷம் இருக்கும். ரொம்ப நாளா முடிக்காம வச்சிருந்த வேலையெல்லாம் முடியும். சொந்தக்காரங்க கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்துல தள்ளி போன வாய்ப்பு எல்லாம் உன்னை தேடி வரும். வேலையில நீ போடுற உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது தெம்பா இருப்ப. மிதுனம். சில விஷயங்கள்ல நீ திட்டமிட்டது ஒன்னா இருக்கும், ஆனா நடக்கிறது வேற மாதிரி இருக்கும். வியாபாரத்துல கஸ்டமர் கிட்ட ரொம்ப அன்பா பேசு. வேலையில மேல இருக்கிற அதிகாரிகளோட சண்டை வந்து சரியாயிடும். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாள். கடகம். எல்லா வேலையும் இழு இழுன்னு முடியும். சில பேருக்கு திடீர்னு பணம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. கூட பிறந்தவங்கள அனுசரிச்சுப்போ. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா சரியாகிடும். வியாபாரத்துல விற்பனை எப்பவும் போல நடக்கும். சிம்மம். கணவன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. காசு நிறைய வரும். புதுசா ஏதாவது எலக்ட்ரானிக் சாமான்கள் வாங்குவீங்க. வியாபாரத்துல தள்ளி போன வாய்ப்பு எல்லாம் உன்னை தேடி வரும். வேலையில நீ இழந்த உரிமைய திரும்ப பெறுவ. புதுசா ஒரு விஷயம் ஆரம்பிக்க போற நாள். கன்னி. வீட்டுல சந்தோஷம் நிலைச்சு இருக்கும். பழைய பிரச்சனைகளை வேற ஒரு மாதிரி யோசிச்சு தீர்க்க ட்ரை பண்ணுங்க. நீ எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உனக்கு உதவி கிடைக்கும். புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுனால சந்தோஷமா இருப்ப. வியாபா வியாபாரத்துல வேலை செய்யறவங்க உன்னை மதிப்பார்கள். வேலையில உங்க மேலதிகாரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. மனசாட்சிப்படி நட. துலாம். நம்பிக்கையோட பொது காரியங்கள்ல ஈடுபடுவ. கூட பிறந்தவங்க கிட்ட ஒற்றுமையா இருப்ப. புடிச்ச சாமான வாங்கி சந்தோஷப்படுவ. உங்க அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வியாபாரத்துல நீ எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் வரும். வேலையில புது சலுகைகள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நடக்க போற நாள். விருச்சிகம். வீட்ல இருக்கிறவங்க ஆசைய நிறைவேத்துவீங்க. மத்தவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏத்துக்குவீங்க. சொந்தக்காரங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு, வண்டி இதெல்லாம் சரி செய்வீங்க. வியாபாரத்துல தந்திரமா எப்படி சமாளிக்கணும்னு கத்துக்கிடுவீங்க. ஆபீஸ்ல உனக்கு மரியாதை கூடும். புது வழி தெரியும் நாள். தனுசு. நம்பிக்கையோட பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. கூட பிறந்தவங்க கிட்ட ஒற்றுமையா இருப்ப. புடிச்ச சாமான வாங்கி சந்தோஷப்படுவ. உங்க அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வியாபாரத்துல நீ எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் வரும். வேலையில புது சலுகைகள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நடக்க போற நாள்.
மகரம், எந்த சவாலா இருந்தாலும் விவாதத்திலையும் ஜெயிப்ப. கூட பிறந்தவங்க அன்ப காட்டுவாங்க. கவர்மெண்ட்ல இருந்து நல்லது நடக்கும். பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க உதவி பண்ணுவாங்க. வியாபாரத்துல வேலை செய்யறதுக்கு நல்ல ஆளுங்களை தேடுவ. வேலையில பெரிய பொறுப்பு உனக்கு கிடைக்கும். தைரியம் அதிகமா இருக்கும் நாள். கும்பம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நீ சொல்றத கேப்பாங்க. சொந்தக்காரங்க யாராவது உதவி கேட்டா செய்வீங்க. பெரிய ஆளுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. மனசுக்கு சந்தோஷமான செய்தி ஒண்ணு வரும். வியாபாரம் நல்லா நடக்கும். வேலையில கஷ்டமான வேலைய கூட ஈஸியா முடிச்சிருவீங்க. இன்னைக்கு தைரியம் அதிகமா இருக்கும். மீனம், எல்லாத்தையும் நம்பி சில பேர்கிட்ட பேசி மாட்டிக்கிடாதீங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்து சரியாயிடும். வியாபாரத்துல ரகசியத்தை வெளிய சொல்லாதீங்க. வேலையில அதிகாரிங்க உன்னை அலை கழிப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும்.